ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நாம தமிழ் கதைகளில் அருண் மற்றும் அதிசய குதிரையும் அதோட தொடக்கத்தை பார்க்கலாம். அருண் ஒவ்வொரு இரவுமே அவங்களோட குடும்பத்தோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றத வழக்கமாகவே வச்சுருக்கான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடும்பத்து கூட கொஞ்ச நேரம் பேசி செலவழிப்பான். அதுக்கப்புறம் தூங்க போன அருண் கனவுல ஒவ்வொரு இரவுமே என்ன பண்ணும், அந்த அதிச அதிசய குதிரை வரும். அடுத்த நாள் மாலையில் அருண் வந்து என்ன பண்ணுறான், ஆற்றுக்கு போகிறான். அந்த ஆற்றங்கரை பக்கத்தில் என்ன பண்ணுறான், போய் அவன் யோசித்து பார்க்குறான், நமக்குன்னு ஒரு அதிசய குதிரை வந்தால் எப்படி இருக்கும், அது நம்மக்கிட்ட பேசினா நம்ம கூட நேரம் செலவழிச்சா எப்படி இருக்கும்னு யோசித்து பார்க்குறான். தூரத்தில் பார்த்த அருணுக்கு ஒரு வெள்ளை நிற மினு மினுக்கிற ரொம்பவே ஜொலிக்கிற ஒரு குதிரை என்ன பண்ண ஆரம்பிச்சுது, தெரிய ஆரம்பிச்சுது. பக்கத்தில் போய் என்ன பண்ணுறான், அந்த குதிரை கிட்ட பேசுகிறான். நீ குதிரையா, என் கனவுல வருவியே அந்த அதிசய குதிரையா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த குதிரை என்ன பண்ணுது, மெல்லமாக தலையாட்டிட்டு பேச ஆரம்பிக்குது. ஆமாம் அருண், நான் தான் உன் கனவுல ஒவ்வொரு தடவையும் வர்ற அதிசய குதிரை அப்படின்னு சொல்லுது. சொன்னதுக்கு அப்புறமா என்ன கொஞ்சம் உன் மேலே ஏற்றுக்கிறியா, எனக்கு பறக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ம் சரி, என் மேலே ஏறிக்கோ அப்படின்னு சொன்ன குதிரை அவனை ஏற்றிட்டு அவனுக்கு ஆறு, மலை, குளம் அப்படின்னு என்ன பண்ண ஆரம்பிச்சுது, எல்லாத்தையும் அழகாக காமிக்க ஆரம்பிச்சுது. வானத்திலிருந்து வீடு, மனிதர்கள் எல்லாத்தையும் பார்த்த அருணுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமாக மேலிருந்து எல்லாத்தையும் பார்த்தான். அங்கேருந்து பார்க்கும்போது அருணுக்கு அவங்க கிராமங்கள் எப்படி தெரிய ஆரம்பிச்சுது, ரொம்பவே அழகாக வீடு, மரம், செடி, கொடி எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சுது, அழகாக தெரிய ஆரம்பிச்சுது தெரிய ஆரம்பிச்சுது. இதையே ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நடந்தது. போக போக ஒவ்வொரு நாளும் கழிய கழிய ரொம்பவே நீர் பஞ்சம் ஆரம்பிச்சிச்சு. எங்கே அருணோட கிராமத்தில் தண்ணீர் எடுக்க மக்கள் ரொம்ப தூரம் செல்ல செல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அவங்களுக்கு தண்ணியே கிடைக்கல. மரம் எல்லாம் காஞ்சி போச்சு, நிலம் எல்லாம் காஞ்சி போச்சு, தண்ணி எல்லாம் வறண்டு போச்சு. மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா. தண்ணியே கிடைக்கல, உணவும் கிடைக்கல, வறண்ட வானிலை, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. வயல் எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சுது, ரொம்ப காய ஆரம்பிச்சிச்சு. தண்ணி பற்றாக்குறை வர ஆரம்பிச்சிச்சு. மக்கள் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த அருண் என்ன பண்ண ஆரம்பிச்சான், அவனுடைய அதிசய குதிரை கிட்ட ஏதாவது உதவி கிடைக்குமான்னு கேட்க ஆரம்பிச்சான். அந்த அதிசய குதிரை என்ன பண்ண ஆரம்பிச்சுது, வா அருண், உன்னை நான் எங்கே தண்ணி கிடைக்குமோ அங்கே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுது. ரொம்ப தூரம் போகிறான் போகிறான் போனதுக்கு அப்புறமா குதிரை, அந்த அதிசய குதிரை என்ன பண்ண ஆரம்பிச்சுது, காட்டுக்கு நடுவில் ஒரு அருவி போகிறதையும் ஆறு போகிறதையும் பார்க்க ஆரம்பிச்சுது.
அதை பார்த்த குதிரைக்கு, இங்கே தான் தண்ணி இருக்குது அருண், நீ உங்கள் கிராமத்து மக்கள்கிட்ட சொல்லி இங்கேருந்து தண்ணியை கொண்டு போய் உங்கள் கிராமத்துக்கு எப்படியாவது சேரு அப்படின்னு சொன்னிச்சாம். இதை பார்த்த அருணுக்கு ரொம்பவே சந்தோஷமாகி அதை தன் கிராம மக்களிடம் போய் சொல்ல மக்கள் எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அங்கேருந்து தண்ணியை கொண்டு வந்து தன்னுடைய கிராமங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா கடவுள் அருளால் அந்த கிராமத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த குதிரை பண்ண மந்திரத்தாலையும் ஊர் ரொம்ப செழிக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்த அருணுக்கு ரொம்பவே மனம் மகிழ்ச்சி அடைஞ்சது. கடைசியாக குதிரை என்ன சொன்னிச்சு, அருண் நான் வந்த வேலை முடிஞ்சுது, நான்